சுவையான சாப்பாடு சாப்பிட்டோம்னா காலையில் tiffin வந்து இருக்குது, நைட்டு tiffin இருக்குது. என் வீட்டுக்கு சட்னி சாம்பார் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி தான் நான் இங்கே கடைக்கும் செய்கிறேன்.
நல்லா நல்லா சுவையாக இருக்கும், என்ன தரமாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
வாடிக்கையாளர்கள் உங்கள் வியாபாரத்தை நம்பிக்கையுடன் பார்க்க சுடர் எப்போதும் உங்களுடன் இருக்கும். சுடர் உங்கள் வாணிகத்திற்கு பிரகாசம்.
சேனல் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் வணக்கம். மதுரை மண்ணில் சுவைமிக்க SowrastraSamayal ஸ்ரீ ஈஸ்வரி டிபன். நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்குது. ஒரு அம்மா, வயசான அம்மாவோட சமையல். அங்கே அவங்க கொடுக்குற ஒவ்வொரு டிஃபனுமே நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இருந்தது. ரொம்ப கம்மியான ரேட்டு, ஆனால் அதிகமான சுவை. இட்லி வெறும் 8 ரூபா மட்டும்தான். தோசை 15 ரூபா, பணியாரம் 5 ரூபா, அப்பம் 10 ரூபா. அப்பம்னா நம்ம என்ன நினப்போம்? டீ கடையில் கிடைக்கிற அப்பம் தானே? இல்லை இல்லை, நம்ம கடைகளில் சாப்பிட்ற ஆப்பம் தேங்காய் பால். அதை இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக சௌராஷ்டிரா பாணியில் ஆப்பமோட இனிப்பு மிக்ஸ் பண்ணி தோசை மாதிரி ரெடி பண்ணுறாங்க. அதுதான் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சது. இது மட்டும் இல்லைங்க, இவங்க பூஜைக்கு தேவையான பிரசாதங்கள்லாம் கூட செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம எங்கேயாவது பிக்னிக் போகிறோம், இல்லை திடீர்னு வெளியூர் பயணம் போகிறோம், அந்நேரம் நம்மளுக்கு சமைக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோன்னா அவங்க ஒரு படி அரைப்படி அந்த அளவில் நம்மளுக்கு செஞ்சு தர்றாங்க. இதில் ஒரு படி லெமன் சாதம் 1000 ரூபா, புளியோதரை 1000 ரூபா, பொங்கல் 1000 ரூபா, சக்கரை பொங்கல் 1500 ரூபா. இதே இது அரைப்படி நம்ம கேட்டோன்னா கூட இவங்க செஞ்சு தர்றாங்க. அதுதான் இவங்களோட ஸ்பெஷல். லெமன் சாதம் 600 ரூபா, புளியோதரை 600 ரூபா, வெண்பொங்கல் 600 ரூபா, சக்கரை பொங்கல் 800 ரூபா. இவங்க எல்லா கோயில்களுக்கும் நம்மளுக்கு தெரியுமே, தெற்கு வாசலில் புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பிரசாதம் இவங்க கடையிலேருந்து தான் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இது மாதிரி நிறையா கோயிலுக்கு இவங்க பிரசாதங்கள் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வளகாப்பு போடுறதுக்கு வெரைட்டி ரைஸ் வேணும்னாலும் நம்ம இவங்க கிட்ட முன்னாடியே கால் பண்ணி சொல்லிட்டோன்னா இவங்க அதெல்லாம் செஞ்சு தர்றாங்க. சரி, டிஃபன் சென்டரில் எனக்கு பிடிச்சதே ஒரு வயசானவங்க வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணாமல் அந்நேரத்தில் பயனுள்ளதாக மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு அவங்க இந்த டிஃபன் சென்டரை விடாமல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் சாப்பிட்டாலும் உடம்புக்கு எதுவுமே செய்யாத மாதிரி தான் வீட்டு சமையல் தான் சமைக்கிறாங்க. இதில் எந்த கலப்படமும் அவங்க சேர்க்குறதே இல்லை. ஆத்தமாக சமைக்கிற அன்பாக கொடுக்குற உணவகங்களுக்கு சென்று நம்ம உடம்பை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான்
சேர்ந்து மஞ்சனக்கார தெரு, மதுரை சேர்ந்து டோர் நம்பர் 5ல் இருக்கோம் நாங்கள். எங்கள் ஈஸ்வரி டிபன் சென்டரில் வந்து காலையில் இட்லி, தோசை, பணியாரம், அப்பம், அதாவது இனிப்பு அப்பம் அது போடுறோம். சாயந்தரம் நைட்டும் இதே மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி பொங்கல் ஐட்டம், லெமன் புளியோதரை, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அதை வந்து ப்ளைனாக கொடுக்குறோம். எதுவுமே சக்கரை பொங்கல் வந்து ரேட்டு வந்து வெண்பொங்கல் ஐட்டம் 1000 ரூபாய், லெமன் புளியோதரை வெண்பொங்கல் 1000 ரூபாய், சக்கரை பொங்கல் படி 1500 ரூபாய். உங்களுக்கு தேவைன்னா எங்களுக்கு வந்து முதல் நாள் சொல்லணும். ஒரு நாள் முன்கூட்டியே வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம உங்களுக்கு வாய்ப்பு தர முடியும். ஒரு வாய்ப்பு ஏதாவது வேறு ஆர்டர் இருந்தால் நாங்கள் சொல்லி திருப்ப முடியும். இருக்கோ இல்லையோ. அது 5 வருஷமாக நான் இதே இடத்துல இருக்கேன். அப்போல்லாம் நல்லா ஓடிச்சு. இப்போ கொரோனா வந்தாலும் கொஞ்சம் முன்னா பின் வாங்கிருச்சு. இப்போ திரும்ப இந்த மாதிரி செய்கிறதுனால டிஃபன் எல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கும். பணியாரம், ஆப்பம், இது இட்லி, தோசை இப்போதைக்கு நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். என் வீட்டுக்கு சட்னி சாம்பார் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி தான் நான் இங்கே கடைக்கும் செய்கிறேன். ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கும். வரும் சுவையான சாப்பாடு சாப்பிட்டோம்னா காலையில் டிஃபன் வந்து இருக்குது, நைட்டு டிஃபன் இருக்குது. நம்ம கடையை தேடி நீங்கள் வாங்க, இங்கே வந்து எங்கள் கடைக்கு சாப்பிட வாங்க. நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் நல்லா இருங்க, நாங்கள் 4 பேர்கிட்ட சொல்லுங்கள். அவங்க வந்து சாப்பிடும்போது அவங்க சொல்லிடுவாங்க உங்களுக்கு.
கடையில் இட்லி, பொங்கல், தோசை, பணியாரம் எல்லாம் நல்லா சுவையாக இருக்கும்.
பணியாரம்,
என்ன தரமாக இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஆமாம், நான் 25 வருஷமாக வாங்கிட்டே இருக்கேன்.
சௌராஷ்டிரா
நான் கடை வந்து 25 வருஷமாக வச்சுருக்கோம். இது வந்து எங்கள் டிஃபனு, சட்னி, சாம்பார் எல்லாமே வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். தோசையும் இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். தோசை மொறுமொறுப்புன்னு நல்லா வரும். ஆள் கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க, வாங்குறாங்க, பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம கடையில் சாப்பிட்ற எந்த டிஃபனும் சரி, குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வயிற்றுக்கு ஒன்றும் ஆகாது. வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும். நிறைய பேர் இதுக்காகவே வர்றாங்க. காலையில் 12 வரைக்கும் இருக்கும் கடை. 12 வரைக்கும் என்ன இருக்கோ அது கொடுப்போம். சாயந்தரம் 10 மணி வரைக்கும் இருக்கும்.
முடிஞ்சது நம்ம செய்யணும். நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த கடையோட லொக்கேஷன் எங்கே எக்ஸாக்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லலிதா ஜுவல்லர்ஸுக்கு பேக் சைடு. லலிதா ஜுவல்லர்ஸ் வழியாகவும் இந்த கடைக்கு நம்ம ரீச் ஆகலாம். அப்படி இல்லையா தெற்கு வாசல் பள்ளிவாசல்ல இருந்தும் இந்த கடைக்கு நம்ம ரீச் ஆகலாம். வாசல் பள்ளிவாசல், அதாவது மஞ்சனக்காரு தெரு வழியாக வந்தோன்னா பிரணவ் கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிர்த்த சந்துக்கு ஈஸ்வரி டிஃபன் சென்டர் இருக்குங்க. லலிதா ஜுவல்லர்ஸ் வழியாக வர்றவங்க அப்படியே ரேமண்ட்ஸுக்கு ஆப்போசிட் சந்து, அந்த சந்து வழியாக உள்ளே வந்தீங்கன்னா பிரணவ் கார்ட்ஸ், அது பக்கத்து சந்தில் உள்ளே போனீங்கன்னா ஸ்ரீ ஈஸ்வரி டிஃபன் சென்டர்ஸ் இருக்குது. இந்த டிஃபன் சென்டருக்கு 4 சைடும் பாதைகள் இருக்கிறனால நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். காலையில் சாயந்தரம் 2 நேரமுமே இந்த டிஃபன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. குறைந்த விலையில் தரமான உணவுகள் சாப்பிடணுன்னா நம்ம அணுக வேண்டிய இடம் ஸ்ரீ ஈஸ்வரி டிஃபன் சென்டர்.